மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் சனி ஆட்சி பெற்றிருக்கிறதன் மூலியமாக பண வரவிற்கோ பொருள் வரவிற்கோ பிரச்சனைகள் இருக்காது. இருந்தாலும் குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் மிகுந்த கவனமாக இருப்பது ரொம்பவும் நலம். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ரேஸு, லாட்ரி, ஷேரு, இன்சூரன்ஸ் முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். அபரிமிதமான ஏற்றமான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் இளைய சகோதரர் சகோதரிகள் கூட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு போட்டியிலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த, அதை தவிர சமூகம் சார்ந்த, அதை தவிர இரும்பு சம்பந்தமான இன்ஜினியரிங் கோர்சஸ், அதாவது mechanical engineering, electrical, electronic engineering இந்த மாதிரியான கோர்சஸில் படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். IAS, IPS போட்டித் தேர்வுகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த போட்டித் தேர்வுகளில் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தொழிலில் அபரிமிதமான மேன்மை இருக்கும். பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பரிவர்த்தனை 3ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் பரிவர்த்தனையாகிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். குழந்தை பிராப்திக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழில், கோர்ட்டு, ஜட்ஜு இந்த மாதிரியான தொழில், சட்டம், நீதி, போலீஸ், தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க.